வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை ஆர்டிஓ அலுவலகம் முன்பாக வாகன விற்பனையாளர்கள் நலசங்கத்தின் சார்பாக அரசுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிப்பாக இதில் இருசக்கர வாகனத்தின் பழுது பார்ப்போர் நலசங்கத்தினுடைய மாவட்ட தலைவர், சமூக ஆர்வலர், பயிற்சியாளர் திரு குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, அரசு கொண்டு வருகின்ற திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் பாதிக்கின்ற வகையில் எந்த சட்டமும் திட்டமும் இருக்கக்கூடாது. அதை பரிசீலனை செய்து உடனடியாக பாதிக்கப்படாமல் அந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டும். ஆர்சி புத்தகங்களை நேரில் சென்று வழங்குவதுதான் சிறப்பு. அதற்காக அதை கொண்டு வர வேண்டும். வாகன விற்பனையாளர்களுக்கும் அச்சங்கத்தில் உள்ளவர்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகை அரசு பரிசீலனை செய்து அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சமூக ஆர்வலரும் இருசக்கர வாகனத்தின் பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் மாவட்ட தலைவரும் இருசக்கர வாகன பயிற்சியாளருமான திரு குமார் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார். இதில் பல்வேறு பகுதியிலிருந்து வாகன விற்பனையாளர்கள் கலந்து கொண்டனர். செய்திக்காக ஈஸ்வரன்.